Hi friends, இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கை நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வச்சிடலாம். இப்போ கிழங்கு நல்லா வெந்ததும் நம்ம தோலை வந்து எடுத்துடலாம். இப்போ வெந்துட்டுறதுனால கிழங்கு நல்லா வெந்துருச்சுன்னா அந்த மாதிரி வெடித்து தோல் வந்து தனியாக வந்துடும். இப்போ இந்த தோலெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கலாம். இடையில கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ கடாய் ஹீட் ஆனதும் நான் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்க்குறேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். இதோட நம்ம கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக பச்சை மிளகாய். இப்போ மிளகா வந்து நல்லா வதங்கட்டும். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இதோட நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க கிழங்கையும் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்குல நிறைய சத்து இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ கடைசியாக நம்ம துருவின தேங்காயையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மரவள்ளி கிழங்குலேருந்து தான் ஜவ்வரிசி எல்லாமே தயார் பண்ணுறாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றதுனால நம்ம கண்ணுக்கு வந்து கண் பார்வை வந்து அதிகரிக்கும். இது மாதிரி குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எது இருந்தாலும் சரியாயிரும். செரிமான பிரச்சனையும் சரிப்படுத்தும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். பாய்.